சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கப் போகிறது. உன் மனதிற்கு பிடித்த உன் உறவு, உன் உயிரான உறவு நாளை திடீர் திருப்பமாக உன்னை கூப்பிட்டு பேசப் போகிறார். உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டும் என்று ஆழ்மனதில் நினைக்கின்றாயோ அவரே உன்னை அழைத்து பேசப் போகின்ற சந்தர்ப்பத்தை உருவாக்கி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தப் போகிறேன். எது நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அதை மனதார நினைத்து கொண்டு உறங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடையும் இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் அதை கலைத்து உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா உனக்கு வேண்டியதை நிறைவேற்றி கொடுப்பேன். எதை நீ கேட்கின்றாயோ அதை நான் உறுதியாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். எதை நீ கேட்கின்றாயோ அதை நான் உறுதியாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய பொறுமையும் உனக்கு வேண்டியதை கொண்டு வந்து சேர்க்கும். யார் எதை சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொண்டு கலை கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உனக்கு கிடைக்க வேண்டுமோ அது உறுதியாக உன்னிடம் வந்து சேரும். எந்த உறவாக இருந்தாலும் உன்னிடம் பேசவில்லையே என்று நீ மனம் கலங்க வேண்டாம். அவர் பேசுவார் என்ற சந்தோஷத்துடன் நீ இரு. அவர் எந்த மனநிலையில் இருந்தாலும் அவர் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். சாயப்பா, என்னுடைய வாழ்க்கை இப்படியே ஆகிவிடுமா? நான் நினைப்பது நடக்காதா என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். நான் நேசிக்கும் உறவு இன்னும் என்னிடம் பேசவில்லை. அவர் என்னை பார்த்தால் முகத்தை திருப்பிக் கொண்டு போகிறார் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். அப்படி ஒரு நாளும் நினைக்க வேண்டாம். யார் உன்னோடு பேச வேண்டுமோ, யார் உன்னை தேடி வர வேண்டுமோ, அவர் உன்னை பற்றிய ஞாபகத்தோடு இருக்கிறாரா என்பதை மனதார உணர்ந்து கொள். ஏதோ காலத்தின் கட்டாயம் உங்களை பேச விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. எந்த நிலையில் அவர் இருந்தாலும் அவர் உன்னை பேச வைக்கிறேன். நாளை நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயம் நடந்தே தீரும். நாளை அவரே உன்னை அழைத்து பேசுவார். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைக்கிறாயோ அதை நான் உனக்கு உறுதியாக நிறைவேற்றி தருகிறேன். என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை இன்னல்களும் தவிடு பொடியாகும் என்பதை நான் உனக்கு பலிக்கும் வாக்காக சொல்லிக்கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.